அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும், செவ்வாய் தனுசு ராசியிலையும், புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 14ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 5ஆம் தேதி முதல், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் 6ஆம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல மறைந்த நிலையில சஞ்சாரம் செய்றார். கடன் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இந்த மாதத்துல அதிகம் இருக்கும். கடனை எப்படி அடைக்கலாம்? ஒரு சிலர் புதிய கடன் வாங்குறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஏற்கனவே வாங்கியிருக்க கடனை அடைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் செய்யலாங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இந்த மாதத்துல அதிகம் இருக்கும். உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் அவ்வப்போது வந்து போகும். எதிரிகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஆனா இது எல்லாமே மாத முற்பாதியில மட்டும்தான். மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி புதன் 7ஆம் பாவகம் கேந்திரஸ்தானத்துல வந்தமர்ந்து குருவுடைய பார்வையில உங்க ராசி அதிபதி வரும் காரணத்தினால எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குரு உங்களுக்கு பாதகாதிபதியா இருந்தாலும் இப்ப வக்ரகதியிலிருந்து உங்க லக்னாதிபதியை பார்க்கும் காரணத்தினால எதிலும் முன்னேற்றகரமான வளர்ச்சி நிறைந்த மாற்றங்கள் இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நாள்பட்ட வியாதிகள் இருந்தா கூட அதை சரி பண்ண முடியும். ரொம்ப நாளா இருந்த வியாதிகளுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு இந்த காலகட்டத்துல அந்த உடல் உபாதைகளிலிருந்து நிரந்தர தீர்வு காண்பீங்க. எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். உங்க எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க அல்லது நீங்க அவங்களை விட்டு விலகி வருவீங்க. எதிரிகளால இருந்த தொந்தரவுகள் மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு இருக்காது. வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட காலமா இழுபறியா இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களையெல்லாம் நீங்க செய்யணும்னு கடந்த காலகட்டங்கள்ல நினைச்சிட்டு இருந்தீங்களோ, எந்தெந்த விஷயங்களெல்லாம் தடைப்பட்டதோ அந்த விஷயங்களை இப்ப எடுத்து செய்து வெற்றி காணக்கூடிய யோகமும் மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் 7ஆம் இடத்துல வந்தமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும், நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியத்தோட செயல்படுவீங்க. அரசு ரீதியான அனுகூலங்கள் கிடைக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளெல்லாம் கிடைக்கும். கௌரவமா இருக்கணும், செல்வாக்கோட இருக்கணும்னு நினைப்பீங்க. சுகஸ்தானாதிபதி 4க்குரிய புதன் பகவான் மாத முற்பாதியில 6ஆம் இடத்துல மறைந்த நிலையில இருக்கார். தனக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வீடு வாங்கணுங்கிற எண்ணத்துல இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு ஈஸியா கடன் கிடைக்கும். இடம் வாங்குறதுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ, இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய நிலையை உண்டாக்கும். அந்த கடன் ஸ்தானாதிபதி 6ஆம் அதிபதி செவ்வாயும் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். குருவும் செவ்வாயை பார்க்கிறார். அப்ப கடன் ஈஸியா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே சமயத்துல தாய் ஸ்தானாதிபதி 6ல மறைஞ்சிருக்கிறதுனால மாத முற்பாதியில, அதாவது டிசம்பர் 29 வரைக்கும், மார்கழி 14ஆம் தேதி வரைக்கும் தாய்க்கு சிறு சிறு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகும். தாயோட உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாய் வர்க்கம் சார்ந்தவர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. ஆனாலுமே மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு தாய் சார்ந்த வகையில இருந்த சகல விதமான தொந்தரவுகளும் விலகும். தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, தாய் மூலம் அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். குழந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மாத முற்பாதியில 6ஆம் இடத்துல மறைந்திருந்தாலுமே முதல் 5 நாட்களுக்கு, அதாவது மார்கழி 5ஆம் தேதி வரைக்கும் 6ல மறைந்திருக்கும் காரணத்தினால முதல் 5 நாட்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துக்கு அந்த அளவுக்கு சாதகம் கிடையாது. காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்து போகும். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். ஆனா மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு, டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த குழந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானம் 7ஆம் பாவகத்துக்கு போய் குரு பகவானுடைய பார்வையில வருவார். குழந்தை ஸ்தானாதிபதியையும் குரு பார்க்கிறார், குழந்தை ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அதனால குழந்தை பாக்கியம்ங்கிறது டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு சிறப்பு. நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெயர் எடுத்து தருவாங்க. காதலர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் விலகும். பிரிந்த காதலர்கள் ஒன்றிணைவாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், தடங்கல்கள் விலகும். பூர்வீக சொத்து ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு முற்றுப்புள்ளிங்கிறது மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். நிறைய மிதுனராசி அன்பர்கள் மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். குழந்தைகள் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரும். குழந்தைகளும் புத்துணர்ச்சியோட செயல்படுவாங்க. இந்த மாதத்துல 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. சூரியன், செவ்வாய், மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன், மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு புதன். இப்படி 4 கிரகங்கள் பலமா 7ஆம் இடத்துல வந்தமர்ந்து 7ஆம் இடத்து அதிபதியான குரு பகவானும் இந்த 7ஆம் இடத்தை பார்க்கிறது யோகமான அமைப்பு. நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். திருமணம் சார்ந்த வகையில இருந்த தடங்கல்கள் விலகும். சீக்கிரமா திருமணம் கைகூடி வரும். காதல்ல இருந்தவங்க காதல் திருமணத்துக்கு வீட்டுல ஓகே பண்ணுவாங்க. காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல சிறப்பு. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குரு மிதுனத்துல வக்ரகதியில கிட்டத்தட்ட 97 நாட்களுக்கு இருக்க போறார். ஒரு 2 மாத காலகட்டத்துக்கு சிறப்பான முன்னேற்றகரமான நிலை குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கும். சுபகாரியம் செய்யறது, திருமண பாக்கியங்கள் கைகூடி வருவது, சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடக்கூடிய அமைப்பு, கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களை மற்றவங்க போற்றும் அளவுக்கு நீங்க சிறப்பா செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கு. சூரியன் குரு தொடர்பு நேரடியா இருக்கு. சூரியனும் குருவும் சமசப்தமா பாத்துக்கிறாங்க. பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். பெரிய பதவிகள் தேடி வரும். உங்க நிர்வாகத்திறன் சிறப்பா இருக்கும். கூட்டு தொழில்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்துல ஒன்று சேருவாங்க. குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் ராகுவை பார்க்கிறார். இந்த அமைப்பு வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் நிறைய பேருக்கு கிடைக்கும். ராகு சென்ட்ரல் கவர்மெண்ட், சூரியன் ஸ்டேட் கவர்மெண்ட், இந்த 2 கிரகங்களையுமே குரு பார்க்கிறார். இந்த மாதத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த வகையிலையும் நிறைய நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், அதுக்கேற்ற எக்ஸாம் எழுதணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா முன்னேற்றகரமான நிலை இருக்கும். வேலைக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். சிறுதூர பிரயாணங்கள்ல இருந்து தூர தேச பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. இந்த மாதத்துல வெளிநாடு சார்ந்த வகையில ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டிங்கிறது நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளி மதத்தவர், அந்நிய மதத்தவர்களுடைய தொடர்புகள், அந்நிய மொழி பேசுறவங்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்துல நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே தந்தையோடைய உடல் நலத்துல மட்டும் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறதும், தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படாம இருக்க அவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது.
அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சனி பகவான் 10ஆம் பாவகத்துல இருக்கார். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம். தொழில் ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். தந்தையுடைய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, தந்தை மூலம் அனுகூலம் காணக்கூடிய அமைப்புங்கிறது இருந்தாலுமே அதே சனி பகவான் அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருந்தாலுமே பெரிய அளவுல எதையும் பிளான் பண்ண வேண்டாம். லாபாதிபதி செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்துல இருக்கிறதுனால மனைவி மூலம் கணவன் மூலம் வருமான பெருக்கம்ங்கிறது இருக்கும். மனைவி மூலம் அனுகூலம் இருக்கும். உங்க வாழ்க்கை துணையால அனுகூலம் இருக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய குலதெய்வ வழிபாடு செய்யறதும் புதன்கிழமை தினங்கள்ல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதும் முன்னேற்றகரமான பலன்களை கொடுக்கும். மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அல்லது உங்க ராசிக்கு அம்சமா இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபாடு செய்யறதும் தடங்கல்களை விலக்கி முன்னேற்றகரமான பலன்களை கொடுக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.